உங்களுக்கு ஆள் அரவமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளார ஒரு நாள் இரவு ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படின்னா நீங்க போக வேண்டிய இடம் கேரளாவில் உள்ள thekkady தான். அங்க இருக்கக்கூடிய நிறைய பேக்கேஜில் ஒன்று தான் jungle inn அப்படிங்கிற ஒரு முக்கியமான பேக்கேஜ். அங்க போனீங்கன்னா காட்டுக்குள்ளார கொஞ்சம் தூரம் உங்களை ட்ரெக் பண்ணி கூட்டு போவாங்க. அப்படி நீங்க ட்ரெக் பண்ணி போகும்போது நிறைய வைல்டு அனிமல்ஸை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பர்டிகுலராக யானைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதை நீங்க கடந்து நீங்க போய் தங்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா காட்டுக்கு நடுவில் வேற எந்த விதமான ஆள் அரவமே இருக்காது. ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் ஸ்டே பண்ணக்கூடிய அந்த இடத்துல நீங்க ஸ்டே பண்ணீங்கன்னா மதியம் லஞ்ச் வந்து நம்ம முடிச்சுட்டு உள்ளுக்குள்ளார ஒரு 3 o'clock check in ஆகிறோம்னா night dinner அவங்க கொடுத்துருவாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அவங்க கொடுத்துருவாங்க. அது தவிர ஒரு ட்ரெக்கிங்கும் அவங்க கூட்டு போவாங்க. இது எல்லாமே சேர்ந்து அந்த பேக்கேஜில் வருது. இது எல்லாமே சேர்ந்து ஒரு 5000 ருபீஸ் வரும். ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் ரெண்டுமே சர்வ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது ஆப்ஷனோ அது சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. எங்களுக்கு நைட் டின்னருக்கு chapati, chicken gravy, veg gravy இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஃபுட்டு வந்து ஆவரேஜ் தான். ஆனால் அங்கே தங்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு லைஃப்பில் மறக்க முடியாத அளவுக்கு செம த்ரில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஈவினிங்கில் எங்களை அப்படியே ஒரு வாக் கூட்டு போயிருந்தாங்க, ஒரு ட்ரெக்கிங். நாங்கள் அங்கே போயிட்டு லேக் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கடமான்கள் பார்த்தோம். இந்த ப்ரோக்ராமோட முழு வீடியோவையும் பார்த்து அந்த த்ரில் எக்ஸ்பீரியன்ஸை என்ஜாய் பண்ணணும்னா கீழே இருக்கிற டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க.